தமிழக அரசால் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதி வண்டிகளை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் சந்தப்பேட்டை பிரகதம்பாள் பள்ளி உள்ளிட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் வை. முத்துராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து துறைகளையும் விட பள்ளி மாணவ மாணவியர்கள் பயனடையும் வகையில் அதிகமான நிதி பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசு வழங்கியுள்ளது. விலையில்லா மிதி வண்டிகளை வழங்கிய பிறகு மாணவ மாணவியர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார் எம்எல்ஏ. இந்த நிகழ்வில் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் லியாகத் அலி, நகர்மன்ற உறுப்பினர்கள், பள்ளி கல்வித்துறை அலுவலர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், இருபால ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அது மாதிரி பல்வேறு திட்டங்கள் நமது மாண்பு முதலமைச்சர்கள் பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற 34 துறைகளில் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. வருஷத்துக்கு 40,000 கோடி, 40,000 கோடி. இது வரைக்கும் வந்து 4 வருஷத்தில் 1,60,000 கோடிக்கு மேலே பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து நமது மாண்பு முதலமைச்சர்கள் சிறப்பாக பள்ளி கல்வித்துறையை கண்காணித்து.